அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் ஆக்சுவலாக வனிதம் மேம் நடிக்க வந்ததுலேருந்து நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன் ஆக்சுவலாக ஸோ அவங்க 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 அவங்களுடைய ஸ்ட்ரகிள்ங்கிறது நிஜமாகவே ரொம்ப பெருசு நான் தொடர்ந்து அவங்களுடைய இன்டர்வியூ எல்லாமே தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் அவங்க லைஃப்பில் இருக்க ஸ்ட்ரகிள் அது ரொம்ப பெருசு இந்த அந்த ஸ்ட்ரகிளை ஒரு உமனாக அவங்க ஃபேஸ் பண்ணுறத பார்க்குறப்ப ரொம்ப அவங்களோட ஹேர்டில்ஸ் என்னால் எனக்கு புரிஞ்சிக்க முடியுது ஒவ்வொரு கா ஒவ்வொரு காலகட்டமும் இந்த சமூகம் வந்து ஒரு பெண்ணை வந்து எவ்வளோ கேலி பொருளா விமர்சனக்குரிய பொருளா தொடர்ந்து அதை வந்து விமர்சனப்படுத்திக்கிட்டே இருக்கிறத தொடர்ந்து நான் பார்த்துருக்கேன் ஒரு ஷோவில் நான் கலந்துக்கிட்ட ஷோவில் வந்து அவங்கள அவங்களுடைய பர்சனல் லைஃபை சொல்லி அவங்க அழுததை நான் பார்த்துருக்கேன் இன்னமும் ஆணாதிக்க சமூகத்தில் விமனை நம்ம வந்து ஒடுக்கப்பட்ட சமூகமாக தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்கிறோம் ஒரு ஜென்டராக ஒரு உமனை ஒதுக்கி வச்சுக்கிட்டே இருக்கோம் ஒரு ஜென்டர் உமன் என்ன பண்ணாலும் என்ன ட்ரெஸ் போட்டாலும் என்ன செஞ்சாலும் அதில் ஒரு குறையை கண்டுபிடிக்கிறோம் அதில் கலாச்சாரத்தை வைக்கிறோம் பண்பாடை வைக்கிறோம் எல்லாத்தையும் அது மேலே திணிச்சு அவங்கள விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து வனிதா அவர்களுடைய போராட்டம் என்பது மிக பெருசு ஆக்சுவலாக ஒரு ஆண் வந்து பத்தாயிரம் மனைவிகளை கல்யாணம் பண்ணலாம் என்ன வேணால் செய்யலாம் அதை பெருமையாக நினைக்கிற சமூகத்திலேருந்து ஒரு பெண் ஒன்று செய்கிறப்ப அதை வந்து தொடர்ந்து விமர்சனமாக்கி அவங்கள கேலிக்குரிய பொருளாக மாற்றிக்கிட்டே இருக்கிறப்ப அதையெல்லாம் ரொம்ப போல்டாக எதிர்த்து நின்று ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்கிறத எனக்கு பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு நான் டேரக்டராக இருக்கிறோனோ இல்லையோ ஒரு விமனாக அவங்க செய்கிற செயலுக்கு பின்னாடி நான் சப்போர்ட் பண்ணணும் நான் விரும்பினேன் ஒரு ஆணாக ஒரு கலைஞனாக நான் விரும்பினேன் ஆக்சுவலாக ஏன்னா வந்து இங்கே விமனுக்கான குரலை உயர்த்துறது விமன் உயர்த்த வேண்டிய சூழ்நிலை இருக்குது ஏன்னா கணவனே விமனை சப்போர்ட் பண்ணுற சமூகத்தில் நம்ம இல்லை விமன்னாக எப்போயுமே நம்மளுக்கு கேலிக்குரிய பொருள் விமன் என்ன ட்ரெஸ் பண்ணாலும் கேலிக்குரிய பொருள் இப்படி இருக்கிற இருந்து அதுவும் திரைப்படத்துறையில் அவங்க தொடர்ந்து நடத்திட்டு இருக்க போராட்டம் இந்த இடத்துல அவங்க டேரக்டராக வந்து நிற்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெருமையான விஷயம் மகிழ்ச்சியான விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன் இங்கே ஷோக்கு வர்றதுக்கு முன்னாடி சொன்னாங்க உங்கள் முன்னாடி நான்லாம் ஒரு டேரக்டராக வந்திருக்கேன் நீங்கள் ஷோக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க நான் என்ன நினைக்கிறேன்னா வந்து ஒவ்வொருத்தருக்கும் சொல்கிறதுக்கு ஒரு கதை இருக்குது இந்த திரைப்பட உலகம் மொத்தமும் ஆணாதிக்க சமூகமானது இங்கே கதாசிரியர்கள் இருந்து உமன் தன் கதையை சொல்ல வரணும்னு ஆசைப்படுறேன் ஐ திங்க் பதிப்பகத்தில் ஹெர் ஸ்டோரிஸ்ன்னு சொல்லி இப்போ ஒரு பதிப்பகம் வந்திருக்கு நூறு பெண்களுடைய கதையை அவங்க சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க உமன் தங்களுடைய கதைகளை இயக்குனரா தங்களுடைய கதைகளை அவங்க சொல்ல முன் வரணும் அது ஒரு புதிய கதையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அங்கேயும் ஜனநாயகப்படுத்தப்படணும்னு நினைக்கிறேன் ஒரு டைரக்ஷன் சினிமா எல்லாமே ஜனநாயகப்படுத்தப்படணும் ஒரு செட் ஆஃப் பீப்புள்கிட்ட மட்டும் ஆண்கள்கிட்ட மட்டும் சினிமா இல்லாமல் ஒவ்வொருத்தரும் தங்கள் கதைகளை சொல்ல வரணும் அப்படிதான் இன்னைக்கு யூடியூப்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வயசான பாட்டி கூட தன்னுடைய டேலண்ட்டுக்காக யூடியூப்ல சின்ன ஷார்ட்ஸாக தான் பேரம் கூட ஆடுறதுல எல்லா இந்த மொத்த ஷார்ட்ஸ் உலகத்துல பார்த்தா ஒவ்வொரு வீட்டில பெண்கள் தங்களுடைய டேலண்ட்டை வெளிக்கொண்டு வர ஒரு விஷயமா வெளிக்கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிதான் நான் இன்னைக்கு வந்து வனிதா அவர்கள்கிட்ட ஒரு ஒரு கதை சொல்றதுக்கு இருக்கு இந்த சமூகத்துல அவங்க பேசுறதுக்கு ஒரு கதை இருக்குது ஷகிலா கதையை கேட்டோம்னா இது வரைக்கும் தமிழில் உலகத்துல சொல்லாத ஒரு கதையை ஷகிலா அவர்களால் சொல்ல முடியும் ஷகிலானா நம்ம காமம் அதை தொடர்பு படுத்தி பார்த்து கொண்டு இருக்கும்போது அவங்க சொல்வதற்கு ஒரு அழகான அழுத்தமான கண்ணீர் கதை இருப்பதை போல ஐ திங்க் வனிதா அவர்களுக்கும் சொல்வதற்கு ஒரு கதை இருக்கிறது அந்த கதை தான் நீங்கள் பார்த்த மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் அந்த டைட்டில் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது நாம் வந்து ஆணாதிக்க சமூகத்திலிருந்து பெண்ணை கடவுளாக பெண்ணை பெண் வழி சமூகமாக நம்ம வளர்ந்து வந்ததுலேருந்து மிஸ்ஸஸ்ஸையும் முன்னாடி போட்டு மிஸ்டர் அப்படின்னு போட்டிருக்க அந்த டைட்டில் ரொம்ப அபாரமாக இருக்குது என்னுடைய போன படத்தில் அவங்க நடித்தாங்க ஒரு நல்ல ஃப்ரெண்டாக அவங்க வந்து முழு படமும் எனக்கு கோஆப்ரேட் பண்ணாங்க ஸோ எனக்கு ஃபோன் பண்ண உடனே நான் வர்றேன் அப்படின்னு சொன்னேன் ஏன்னா இருந்து நீங்கள் பார்க்குற வனிதா விஜயகுமார் வேற நான் பக்கத்துலேருந்து போய் பார்க்குறப்ப சாதாரண ஒரு பொண்ணு அவங்களுக்கு போல்னஸ்ங்கிறது அவங்க ஏற்படுத்துகிற திமிர் என்பது அவங்களை பாதுகாத்து கொள்கிற ஒரு ஆயுதமாக தான் நான் பார்க்குறேன் எல்லா பெண்களும் அப்படி தான் எல்லா பெண்களும் திமிருடையவர்கள் திமிராக பேசுவாங்க அகங்காரம் உடையவாங்களா இருப்பாங்க கர்வமுடையமாக இருக்கிறாங்கன்னா இந்த நாணாதிக்க சமூகத்திலேருந்து தன்னை காத்து கொள்கிற ஆயுதமாக தான் வனிதா பயன்படுத்த அப்படி ஒரு ஆயுதத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க போல்டுங்கிறது உள்ளே அவங்க ரொம்ப வீக்கான ஒரு ஒரு லேடி ஸோ அவங்க அவங்களுக்கு சப்போர்ட்டாக மாறலா இந்த ஷோக்கு வரணும்னு ஆசைப்பட்டேன் அவங்கள விஷ் பண்ணணும்னு நினச்சேன் ட்ரைலரை பார்க்குறப்ப ஒரு ஃபன் ஃபீல்டாக இருக்குது இந்த படம் வெற்றியடைய வளர்ந்த வாழ்த்துக்கள் தேங்க்யூ அதான் சொன்னேன் இந்த படம் படத்துக்கும் என்ன எனக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு யோசனை பண்ணி பார்க்கும்போது இப்போ வந்து அவர் டைரக்டர் வசந்தபாலன் சொன்னார் டைட்டில் அவருக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க அந்த டைட்டில் வச்சது நான் தான் ஏன்னா எப்போவுமே மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ்னு சொல்லுவாங்க அப்போ வனிதா சொல்லுப்போம் நான் சொன்னேன் ஏன் என்னமோ எதை சொன்னாலும் பெண்களுக்கு முக்கியத்துவம் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குல்ல அதை இப்படி போட்டு பாரு அப்படின்னேன் அப்படி தான் அதை மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் ஆகிடுச்சி ஸோ அதில் ஒரு சந்தோஷம் சாங்ஸு ட்ரெய்லர் பார்த்தேன் ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருந்தது அந்த ஃபார்ட்டி சாங்ஸ் ஃப்ரீ கொன்னுட்டிங்க சூப்பர் சூப்பர் அழகாக இருந்தது அதுவும் இல்லாமல் அந்த சாங் நிலாக்கா இதை விட ஹாட்டாக இருக்குமா ரொம்ப நல்லா இருந்தது இப்போ ஒரு படம் எடுக்கிறது ப்ரொடியூஸ் பண்ணுறது டைரக்ட் பண்ணுறது எல்லாம் ரொம்ப கஷ்டம் அதுலேயும் ஒரு கேர்ள் ஒரு லேடி பண்ணணும்னா அதை விட கஷ்டம் அதுலேயும் இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் பண்ணணும்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஆனால் இந்த மாதிரி சப்ஜெக்ட் வனிதாவால் மட்டும்தான் பண்ண முடியும் கொஞ்ச நாள் ஆகிடுச்சுன்னா ஜோவி பண்ணுவாங்க ஸோ இந்த படம் பெரிய ஹிட் ஆகணும் நம்ம எல்லாருமா சேர்ந்ததை ஹிட் ஆகணும் எல்லாரும் தியேட்டரில் போய் படம் பார்க்கணும் அதுதான் என்னோடய ஆசை ஆல் தி பெஸ்ட் வனிதா